அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மொச்சப்பயிர் போட்ட கருவாட்டானம். அதுக்கு நம்ம நைட்லேயே மொச்சப்பயிரை ஊற போட்டு காலையில் குக்கரில் ஒரு ஆறு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக போட்டு எடுத்துக்கிடுவோம். கத்தரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்துக்கிறது. சின்ன வெங்காயத்தை முழுசாகவே உரித்து நம்ம சேர்த்துக்கிடுவோம். கண்டிப்பாக ஒரு உருளைக்கிழங்குனா ரெண்டு கத்திரிக்காய் சேர்க்கணும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு தக்காளியை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் இதையும் அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிடுவோம். இதுக்கு கரையிற கருவாடு சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம கழுவி சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம ஊறவே போடணும். முன்கூட்டி ஊற போட்டால் கருவாடு எல்லாம் தண்ணியிலேயே போயிடும். நமக்கு தேவையான அளவு புளி ஊற போட்டுக்கிடுவோம். சமைக்கிற பாத்திரத்தில் காய்கறி வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு ரெண்டையுமே சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம். வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சு அந்த தக்காளியும் அது கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுக்கணும். பச்சையாக இருக்கக்கூடாது, பச்சை வாசனையும் போகணும். அதே நேரத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நமக்கு பார்த்தா தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னு. அதுக்கப்புறம் கத்திரிக்காயை சேர்த்துக்கிறேன்னு. கத்திரிக்காய், வெங்காயம் நம்ம உரித்த முழு வெங்காயம் தான். சின்ன வெங்காயத்தை நம்ம முழுசாக உரித்து தான் அது கூட சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் பச்சை மிளகாய் இதை எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். காய்கறி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். காய்கறி வெந்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளை நம்ம அந்த காய்கறி கூடவே சேர்த்து அதையும் வதக்கிக்கிறோம். இப்போ புளித்தண்ணி, இந்த புளித்தண்ணியில் இப்போ நம்ம அரைச்சோம்ல, அரைச்ச தேங்காயில் கட்டிப்பாலை நம்ம வச்சுட்டு இப்போ தண்ணிப்பாலை தான் அது கூட சேர்க்குறோம். சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த காய்கறி கூட கரைச்சி வச்சு அந்த மசாலாவை சேர்த்துக்கிறோம். இப்போது தீ வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். இந்த நேரத்தில் நம்ம கருவாடு ஊற போட்டோம்ல, அந்த கருவாடை நம்ம வாஷ் பண்ணி தான் ஊற போட்டிருக்கோம். இருந்தாலும் பரவாயில்லை, திரும்பவும் ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு, எதுக்காகனா உப்பு குறையணுங்கிறதுக்காக தான் திரும்ப ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அந்த குழம்பு கூட நம்ம சேர்த்துருவோம். இந்த நேரத்தில் தான் நம்ம மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ நம்ம அவிச்சு வச்ச மொச்சப்பயிரை நம்ம அந்த ஆணத்தை கூட சேர்க்க போகிறோம். கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம சேர்த்துக்குருவோம். இப்போ பாருங்கள், ஆணம் நல்லா கொதித்து வந்துருச்சு. நான் மொச்சப்பயிர் போட்டுட்டேன், கட்டி தேங்காய் பாலையும் ஊற்றிட்டேன். ஆனால் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், பார்த்தா தெரியும். எந்த ஒரு ஆணத்துக்குமே முருங்கைக்காய் போட்டால் அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ மொச்சப்பயிறு, கரைஞ்ச கருவாடு, முருங்கைக்காய் சொல்லவா வேணும், இதோடைய வாசனையை அவ்வளோ மணமாக இருக்கும். ஆணம் கெட்டியாக இருந்தால் தான் தேங்காய் சோறுத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சூப்பராக வந்துருச்சு. இப்போ ஒரு தாளிப்பு பேனில் கொஞ்சமாக எண்ணெய், பெருஞ்சீரகம், ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் நல்லா தாளித்து இந்த ஆணத்து கூட இப்போ சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், சூப்பராக வந்துருச்சு. நான் மொச்சப்பயிர் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன்.